அனைவருக்கும் வணக்கம். புதிதாக விதை சட்ட வரைவை ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இந்த சட்ட வரைவு குறித்தான பொதுமக்களினுடைய கருத்துக்காக இந்த டிராஃப்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் பதினோராம் தேதிக்குள்ளாக பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதை சட்டம், அதாவது seed bill twenty twenty five என்ன சொல்லுது? உண்மையிலே இது வந்து விவசாயிகளுக்கு நன்மை அளிக்குமா அல்லது வர்த்தக ரீதியாக இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இது நன்மை அளிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது குறித்து தான் நாம் இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கிறேன். நண்பர்களே, தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கம் பல்வேறு விதமான சட்டங்களை வந்து கொண்டு வந்துட்டு தான் நாம் வந்து பார்த்துட்டே தான் வந்து இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக வேளாண்மையை நிறுவனமயமாக்குவதற்காக, ரொம்ப ஒரு மார்க்கெட் ஓரியன்டாக மாற்றுவதற்கான மூணு முக்கியமான பில்ஸ் கொண்டு கொண்டு வந்தாங்க, சட்ட வரைவு கொண்டு வந்தாங்க. அது விவசாயிகளிடம் கடுமையான எதிர்ப்புக்கு உள்ளானது. அதுக்கு பின்பாக தொடர்ச்சியான போராட்டத்தின் காரணமாக அந்த மூன்று சட்டங்களையும் வந்து பின்வாங்கினாங்க. இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ இந்த நிலைமையில தான் புதிதாக விதை சட்டம் seed bill twenty twenty five அப்படின்னு சொல்லி ஒன்று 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 அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வரைவு சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் இது உணவு அரசியல் சார்ந்து, உணவு வர்த்தகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு seed act அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது, விதைகளுக்கான ஒரு சட்டம். அடிப்படையில் இந்த சட்டம் அப்படிங்கிறது எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டத்தின் கீழாக நோட்டிஃபைடு சீட்ஸ், அரசு கெசட்டில் வெளியிடப்படுகின்ற அந்த நோட்டிஃபைடு குறிப்பிட்ட அந்த விதைகளை மட்டுமே முறைப்படுத்துவதற்காக, அவற்றை மட்டுமே மேலாண்மை செய்வதற்காக ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படிங்கிறது தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் கொண்டு வரப்பட்ட விதை சட்டம் அப்படிங்கிறது. அதோட அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுருக்கின ஒரு அப்ஜெக்டிவ்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி ஆஃப் சர்டன் சீட்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. சில விதைகளினுடைய குவாலிட்டி, அதனுடைய தன்மையை நிர்ணயிப்பதிலும் அவற்றை கட்டுப்படுத்துவதிலும் அவற்றை மேலாண்மை செய்வதற்கு மட்டுமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம். அப்போ அந்த சட்டத்தின் கீழே ஒரு வர்த்தக ரீதியாக ஒரு விதைகளை வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி அப்படி இருக்குன்னா, அவங்க அதில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செஞ்சு விவசாயிட்டம் இந்த விதைகளை வந்து விக் விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த சர்டிஃபிகேட்டின் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க வியாபாரம் செய்ய முடியும். எந்தெந்த விதைகள்லாம் விற்பனைக்கு உண்டாகக்கூடிய விதைகள் அப்படிங்கிறத அரசு வந்து முடிவு செஞ்சு அவற்றை வந்து அரசு இதழில் வெளியிடுவாங்க. அதுதான் நோட்டிஃபைடு சீட்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டம். இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமான புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, இந்த சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இது வந்து கொண்டு வரப்பட்டது. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு ப பஞ்சம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்த, வறட்சி அப்படிங்கிறது அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ விதை சார்ந்து இருக்கக்கூடிய வர்த்தகமே அப்போ தான் அறிமுகமான ஒரு காலகட்டம். எனவே அந்த ஒரு காலகட்டத்தில் விதைகளை வந்து வர்த்தக ரீதியாக இருக்கின்ற போது அவற்றை ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படிங்கிற வகையில் கொண்டு வரப்பட்டது. அப்போ என்னென்னா, இந்த சட்டம் இரண்டு நிலையில வந்து செயல்படுது ஒரு பக்கம். வர்த்தகத்துக்காக விதைகளை வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்களை வந்து கட்டுப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய சரத்துக்களை கொண்டுள்ளது. அடுத்தபடியாக விவசாயிகள் அவங்க வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய விதைகள் பண்டை மாற்றில் அவங்க மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறது, வாங்கிக்கிற அவற்றை எந்த வகையிலும் இது வந்து முறைப்படுத்தவே இல்லை. அதுக்குள்ளே தலையீடு செய்யவே இல்லை. அது விவசாயிகளுடைய எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ். அது விவசாயிகளுடைய அடிப்படை உரிமையாக வந்து அது விலக்கு அளிக்கப்பட்டது. எனவே விவசாயிகளின் விதைகள் சார்ந்திருக்கக்கூடிய உரிமைகளை எந்த வகையிலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது சட்டம் வந்து கட்டுப்படுத்தவில்லை. ஸோ விவசாயிகள் அவங்க பாரம்பரியமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய விதைகள் மீதான உரிமை அப்படிங்கிறது அது பொதுவான உரிமை. அது ஒரு கம்யூனிட்டி ரைட், சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய உரிமை. அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற வகையில் இந்த சட்டம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. ஸோ நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது தான் இது பெரிய அளவுக்கு மாறுதல் அடையப்படவில்லை. உலகமயமாக்கலுக்கு பின்பாக ஒரு முக்கியமான ஒரு மாறுதல் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு W T O முழுமையாக நாம் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சோம். உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய நோக்கம் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நியோ லிபரலிசம், இன்னும் சொல்ல போனால் குளோபலைசேஷன், லிபரலைசேஷன் அண்ட் பிரைவேடைசேஷன், அதாவது சந்தை பொருளாதாரத்தை உலகமயமாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதான் உலக வர்த்தக கழகம். இந்த உலக வர்த்தக கழகத்தில் இந்தியா வந்து உறுப்பு நாடாக இருக்கிறது, இன்றளவும் இருக்கின்றது. அதன் காரணமாக அந்த மையத்தின் கீழாக இருக்கக்கூடிய நிறைய அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. அதில் நாம் வந்து சைன் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRIPS agreement, trade related intellectual property rights agreement அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இந்த அக்ரிமெண்ட்டில் three B twenty seven three B அப்படிங்கிற இந்த சரத்து வந்து ரொம்ப முக்கியமானது. அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தில் உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது. தங்கள் நாடுகளில் காப்புரிமையை அவர்கள் வழங்க வேண்டும். காப்புரிமைகளை எதெல்லாம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற முறைப்படுத்துகின்ற வகையில் அவங்க அந்த டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீல என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில்நுட்ப ரீதியாக உருவாக்கப்படும் விதைகளுக்கும் பிற உயிரினங்களுக்கும் காப்புரிமை வழங்கப்பட வேண்டும். Micro organisms and other things அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த வகையில் இந்த சரத்து உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்தியாவிலும் விதைகளுக்கு காப்புரிமை கொடுப்பதற்கான வகையில் சட்ட திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற அழுத்தத்தை வந்து இந்த நிறுவனம் வந்து கொடுத்துச்சு. அதுக்கு எதிரான பயங்கரமான கருத்துக்கள் வந்து கொண்டு வரப்பட்டன. பெரிய இயக்கங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. ஸோ இதை அமல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மக்களினுடைய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. அந்த வகையில் நம்முடைய காப்புரிமை சட்டம் அப்படிங்கிறது திருத்தி மாற்றி அமைக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ரெண்டு, அப்புறம் இரண்டாயிரத்தி ஐந்து இந்த மூன்று காலகட்டத்தில் வெவ்வேறு வகையில் வந்து நம்முடைய காப்புரிமை சட்டம் அப்படிங்கிறது தலைகீழாக மாற்றி அமைக்கப்பட்டது. அப்படி மாற்றி அமைக்கப்பட்டு அதில் ஒரு முக்கியமான சரத்து வந்து சேர்க்கப்பட்டது. அதாவது விதைகளுக்கு உயிரினங்களுக்கு காப்புரிமை வழங்கப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு தடை அதில் வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் மறைமுகமாக ஒரு வார்த்தை அதில் வந்து சேர்த்தாங்க. நான் எசென்ஷியல் பயாலஜிக்கல் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அதில் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பங்கள், ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மூலமாக அல்லது கிரிப்ஸ் டெக்னாலஜி, சிந்தட்டிக் பயாலஜி மூலமாக உருவாக்கப்படுகின்ற உயிரினங்களுக்கு காப்புரிமை வாங்கலாம் அப்படிங்கிற வகையில் அந்த சட்டத்தை கொண்டு. அப்போ இந்தியாவில் மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு மறைமுகமாக காப்புரிமை வழங்குவதற்கான சரத்து அப்படிங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட இன்னொரு வருஷன் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த இதே காலகட்டத்தில் விதைகளுக்கும் காப்புரிமை வழங்க வேண்டும் அப்படின்னு மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள், மூன்றாம் உலக நாடுகளை வந்து கம்பல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியா போன்ற நாடுகள் வந்து அதுக்கு எதிராக அப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு காப்புரிமையெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு இப்போ இந்தியா போன்ற நாடுகள் சொன்னபோது, சரி நீங்கள் காப்புரிமை கொடுக்க வேண்டாம், ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய ரைட்ஸை கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய வேறு சட்டங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் protection of plant varieties and farmers rights act two thousand one அப்படிங்கிற அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விதைகளை மறைமுகமாக கட்டுப்படுத்துகின்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு சட்டப்பிரிவாக சட்டமாக இருக்கின்றது. இந்த சட்டத்தின் கீழாக வந்து ஒரு ப்ரீடர், அதாவது வந்துட்டு விதைகளை உற்பத்தி செய்யக்கூடிய, அது மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு கார்ப்பரேட்டோ ஒரு பெரிய நிறுவனமோ வந்து இதில் பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய விதைகளுக்கான பிரத்யேகமான எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் அவங்களுக்கு தான் இருக்குது. இந்த விதைகளை நாங்கள் மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும், நாங்கள் மட்டும்தான் வந்து இதை வியாபாரம் செய்ய முடியும், நாங்கள் மட்டும்தான் இதை மறு உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிறக்கான எக்ஸ்க்ளூசிவ் ரைட் அப்படிங்கிறதுக்கு இந்த சட்டத்தின் கீழாக வந்தது. அப்போ அடிப்படையில் நான் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உலக வர்த்தக கழகத்தினுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தின் காரணமாக இன்றைய நடைமுறை என்ன அப்படின்னா, வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நிறைய விதைகள் சந்தைகள் இருக்குன்னா அதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்போ என்னன்னா, ஒரு பக்கத்தில் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய விதைகள் அது கம்யூனிட்டி ரைட்டாக இருக்குது, இன்னொரு பக்கத்தில் நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய விதைகள் அது வந்து அவங்களுடைய மோனோபோலியாக இருக்குது, ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் சொந்தமானது. இந்தியாவில் தொண்ணூறு சதவீதமான பருத்தி என்பது மரபணு மாற்றப்பட்ட பிடி காட்டன் தான் இருக்குது. இந்த பிடி காட்டன் அனைத்துமே வந்து மான்சான்டோ கம்பெனிக்கு உரிமையாக இருக்கின்றது. ஏன்னா மான்சான்டோ அதுக்கான காப்புரிமை வச்சிருக்காங்க. எல்லா விதமான இந்த சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் என்பது அவங்களிடம் தான் இருக்குது. அப்போ இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய சட்ட மசோதாவை நம்ம வந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. seed bill அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா விதைகளும் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய விதைகளும் உள்ள அடங்கி கொண்டு வரப்படுகிறது. மறைமுகமாக இந்த வேலையை செய்கிறாங்க. ரெண்டாவது, வர்த்த அதில் என்ன ஒரு வார்த்தை வந்து அழகாக இது பண்ணுறாங்கன்னா, வர்த்தகத்தின் அடிப்படையில், அதாவது வியாபாரத்துக்காக நீங்கள் காசு வாங்கிட்டு ஒரு விதையை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும் அப்படின்னு. அது விவசாயியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. மேலும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக நிறைய அடிஷ்னலாக என்னுடைய இந்த சட்டத்துக்குள்ளே புதிய புதிய அமைப்புகளை வந்து உள்ளே கொண்டு வராங்க. பிராண்ட் நேம் அப்படிங்கிற சரத்து, அதாவது ஒவ்வொரு விதையை வந்து பிராண்ட் பண்ணி வியாபாரம் செய்வதற்கான வழிவகைகள் செய்வதற்கான சரத்துக்களை வந்து உள்ளே கொண்டு வராங்க. அதே போல் விதை அப்படிங்கிற அதுக்கான டெஃபினேஷனை வந்து வைடன் பண்ணுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இயற்றப்பட்ட அந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, விதை அப்படிங்கிறதனுடைய டெஃபினிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுருக்கிய வடிவத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த புதிய சட்ட வரைவில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த seed bill twenty twenty ஃபைவ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதனோட டெஃபினிஷன் வைடன் ஆக்குறாங்க. அதனால என்னன்னா, புதிதாக வேற வேற வகையில் உருவாக்கப்படுகின்ற விதைகளுமே இந்த சட்டத்தின் கீழாக கட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிற வகையில் அது வந்து விரிவாக்கம் செய்கிறாங்க. அப்போ நம்ம மறைமுகத்திலிருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்தியாவில் இனிமேல் விதைகள் என்பது ஒரு வர்த்தக பொருளாக, ஒரு ஒரு கமாடிட்டியாக கருதப்படும் அப்படின்னு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து இந்தந்த விதைகள்லாம் வந்துட்டு வியாபாரத்துக்கான நோட்டிஃபை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விதைகள் மட்டும் தான் பதிவு செய்யப்படணும். அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய விதைகள் என்பது அனைவருக்கும் பொதுவானது. இதுதான் இது நாள் வரைக்கும் இருக்கும் நடைமுறை. ஆனால் இந்த நடைமுறையை மாற்றி இனிமேல் எல்லா விதைகளுமே நீங்கள் பதிவு செய்யணும். பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை வந்து வர்த்தகத்தில் ஈடுபட முடியும், அடுத்தவங்களுக்கு நீங்கள் விற்க முடியும், வியாபாரம் செய்ய முடியும், பயிர் செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் மறைமுகமாக இந்த சட்டம் என்கின்றது ஏதோ ஒரு வகையில் வந்து நிறுவனங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஒரு மோனோபோலி விதைகளை ஒரு அவங்களுடைய ஏகபோக பொருளாக மாற்றுகின்ற வகையில் இந்த புதிய சட்டம் அப்படிங்கிறது இருக்குது. எனவே இந்த ஆபத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. விதைகள் மீதான ஒரு உரிமை அப்படிங்கிறது சமூகத்தினுடைய பொது உரிமையாக இருக்க வேண்டும். அதை மீறி ஒரு தனி நிறுவனத்தினுடைய அல்லது தனி நபரினுடைய உரிமையாக அது வந்து மாறிடுச்சு அப்படின்னா நம்மளோட உணவு இறையாண்மை என்பது பாதிப்புக்குள்ளாகும். நாம் இன்னொருத்தரை உணவுக்காக இன்னொருத்தரை, ஒரு நாட்டையோ இல்லை ஒரு நிறுவனத்தையோ நாம் சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது உருவாகும். எனவே இன்னைக்கு உணவு அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஹைலி வந்து ஒரு கார்பரேட்டைஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கமாடிட்டியாக வந்து பயங்கரமாக மாறிட்டு இருக்கு. நம்ம உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற வகையில் இருந்த நம்மளுடைய அந்த ஒரு கோட்பாடு அப்படிங்கிறது மாறி இன்றைக்கி உணவு அப்படிங்கிறது பயங்கர கமாடிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிட்டு இருக்கு. அது எந்த வகையில் வந்து சாத்தியப்படுது அப்படின்னா, எல்லா வகையிலும் உணவு உற்பத்தி சார்ந்து இருக்கக்கூடிய நடைமுறை, அதோட உற்பத்தி சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களையுமே கட்டுக்குள்ள வைக்கின்ற புதிய புதிய சட்டங்கள் உருவாக்கப்படுகின்றது. ஒரு ப்ராசஸ் ஃபுட்டை அதுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ் உருவாக்குறாங்க. அது நிறுவனங்களுக்கு சாதகமாக வந்து இருக்கிறது. ஃபோர்ட்டிஃபைடு ரைஸ், ஃபோர்ட்டிஃபைடு ஃபுட் அப்படின்னு கொண்டு வர பண்ணுறாங்க. செறிவூட்டப்பட்ட உணவு அதுவுமே வந்து நிறுவனமயமாக்கப்படுகின்றது. மரபணு மாற்றப்பட்ட உயிரினங்கள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், மரபணு மாற்றப்பட்ட செடிகள் அப்படிங்கிறது கொண்டு வரப்படும். இவையுமே வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி மூலமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதுக்கு பேட்டன்ட்ஸ் இருக்குது. அதையுமே நிறுவனங்கள் தான் கட்டுக்குள்ள வச்சுருக்காங்க. அப்போது இந்த இந்த அறிவியல் இந்த இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற இந்த ப்ராசஸ் ஃபுட் அல்லது இந்த மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் அல்லது செறிவூட்டப்பட்ட உணவுகள் இவை அனைத்துமே கம்பெனிகளுக்கு சாதகமாக, கார்ப்பரேட்டுக்கு சாதகமாக இருக்கின்ற வகையில் சட்டங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படும். சரி, அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது இது அவங்களுடைய மோனோபோலி ஆகுது. அதோட வர்த்தகம் லாபம் மட்டுமே நோக்கத்தோடு உருவாக்கப்படுகின்ற ஒரு இதாக இருக்குது. அதன் காரணமாக மக்களுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்பு இருக்குது, உடல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, ஆரோக்கியம் நிறைய பிரச்சனைக்கு. இது குறித்தாக லேண்ட்ஸ் அண்ட் மேகசைனில் வந்துட்டு ஒரு மூணு ஆர்டிகல் வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல். எப்படி அல்ட் ஆஃப் ப்ராசஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது வந்து இங்கே நிறைய பாதிப்புகளை உண்டாக்கி வருகிறது என்கின்ற வகையில் அவங்க ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து இதோட சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. எனவே நம்மிடம் இப்போது முன்பாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, இந்த விதை சட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் திரும்ப பெற செய்வதற்கான நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பதினோராம் தேதிக்குள்ளாக நம்முடைய கருத்துக்களை நாம் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. எனவே விதை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கொண்டு விதை சட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு திரும்ப பெறுவதற்கான நாம் எல்லா வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நிச்சயம் நீங்கள் அதை செய்வீங்க என்று நம்புகிறோம். நன்றி.